Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம விஜயை ஏன்டா கல்யாணம் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே நம்ம ரஞ்சிதா சுற்றிட்டு இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஆமாங்க, நம்ம விஜய் பார்த்தீங்களா அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டுமே சோகத்தில் மூஞ்ச திருப்பிட்டு இருக்காரு. இவர் தான் விஜய். மிஸ்டர் விஜய் மூஞ்ச காட்டுங்க. எங்கள் சித்தப்பு காட்ட மாட்டாரு, வெக்கப்படுறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் ரஞ்சிதா எனக்கா கல்யாணம் விஜய் கூடவா ஐயோ அப்படின்ற மாதிரி தேவாங்க மாதிரி மூஞ்ச ஏன்னு வச்சுட்டு இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு புரியலைங்க. ரஞ்சிதா பேஸ் கியூட்டாக அழகாக இருக்கும், ஆனால் இப்போ அவங்க பேஸ் கட்டு சுத்தமாக சரியில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே நம்ம உள்ள போவோங்க. எப்படியோ ஒரு வழியாக நினச்ச மாதிரி ரஞ்சிதா விஜய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக போகுமா? வெண்பா மாதிரி இன்னொரு குழந்தைய அவங்களும் பெற்றுக்கிட்டு நிம்மதியாக இருப்பாங்களா? இல்லை வெண்பா மட்டும்தான் குழந்தைன்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பாங்களா? இல்லை வெண்பாவை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டு விஜய் தான் முக்கியம்னு இருப்பாரா? இல்லை விஜய் வெண்பா மறுபடியும் டிவோர்ஸ் பண்ணுறவரா? அப்படி நிறைய குழப்பம், கன்ஃபியூஷன், கான்ட்ரிபியூஷன், டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே இருக்குங்க. ஆனால் இவ்வளோ குழப்பத்துல எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுதுங்க. என் சித்தப்பு மூஞ்சை காட்ட மாட்டார். ஏன் தெரியுமா? இப்படி பிடிச்சி இழுத்தா தான் காட்டுவார். காட்டு சித்தப்பு, வெக்கப்படாத காட்டு. பிறகு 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 ஆ பார்த்தீங்களா வெக்க எங்கள் சித்தப்புக்கு. ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு காடி எடுக்கலாம்னு வந்திருக்கோம், ஒயரிங் பைப் லைன் விடுறதுக்காக. ஸோ வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா இந்த வேலையும் தெரியுமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள்லாம் ப்ளம்பிங் வேலை பார்ப்போம், எலக்ட்ரிக்கல் வேலை பார்ப்போம், ஏன் நிலத்து வேலை பார்ப்போம், குளத்து வேலை பார்ப்போம், எல்லா வேலையும் பார்ப்போம். இப்போ இந்த வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ நாளைக்கு தான் இதிலே இருக்குது, போர் அடிக்குது. யூடியூப்ல போகலாம், யூடியூப்புக்காக வந்துட்டோம். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இனி என்ன நடக்க போகுது ரஞ்சிதா விஜய் வாழ்க்கையில இருந்தாங்க பேச போகிறோம். ஏன்னா இதை நினைக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ரஞ்சிதா கல்யாணம் ஆயிடுச்சு சந்தோஷத்தில் அழகாக போஸ்ட் கொடுத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்க. கல்யாணம் ஆயிடுச்சோ எனக்கோ அப்படின்னு போஸ்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்தா தான் எனக்கே டென்ஷன் ஆகுது. இன்னொரு விஷயங்க, என்னோடய வீடியோ பிடிச்சி நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஏன்னா இதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது, இன்னொன்று செய்கிற ஒரு சில தப்பை திருத்திக்கிறதுக்கும் வசதியாக இருக்குது. இப்படி இருக்கும் பக்கம் போய் பக்கம் போயிட்டுருக்கேன். இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி எபிசோடு கிட்டத்தட்ட மேபி இன்னொரு இரநூத்தம்பது எபிசோடு தாங்க. அதுக்கப்புறம் சீரியல் முடிஞ்சிடும் போகிற போக்க பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா மற்ற சீரியல்ஸ் மாதிரி ரெண்டாயிரம் மூணாயிரம்லாம் இழுத்துட்டு போகாது. ஒரு நான் மொத்தமாக டோட்டல் ஒரு ஐநூற்றம்பது தாண்டிச்சுன்னா சீரியல் ஆஃப் ஆகிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயங்க, எங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆடு? அந்த ஆடெல்லாம் சேலுக்குங்க. ஒரு ஆட்டுக்குட்டி பதினோராயிரம், ஒரு ஆட்டுக்குட்டி பதினெட்டாயிரம் இப்படி ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்க. யாருக்கான வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து பேசி வாங்கிக்கலாம். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் மட்டும், அதர் டிஸ்ட்ரிக்ஸ் ரிஸ்க்குங்க. நீங்கள் வந்து இங்கே ஆடு வாங்குறத உங்கள் ஊர்லேயே வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹவுஸ் ஒயரிங்கும் பண்ணுறேங்க. யாருக்காவது ஹவுஸ் ஹவுஸ் ஒயரிங் பண்ணணும், இந்த மாதிரி வேலை செய்யணும்னா பர் டே சார்ஜ் கொடுத்தாலும் சரி, மொத்தமாக ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் இவ்வளோன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜில் கொடுத்தாலும் சரி, இல்லை பர் டே ஒரு பர்சனுக்கு இவ்வளோ கொடுப்போம் வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்கனாலே நல்லா அழகாக நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது தேவைன்னா என்னோடய மொபைல் நம்பர் இந்த வீடியோ கீழே மீன்ஸ் கமெண்ட் செக்ஷனில் க கமெண்ட் பண்ணி விட்றேன். யாருக்காவது இந்த மாதிரி ஒர்க் இருக்குது அப்படின்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் உள்ளே இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், நாட்றம்பள்ளி சைடு இருந்தால் சொல்லுங்கள். ஏதோ எங்களுக்கும் வேலை கிடச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். So thank you so much. Tata, see, bye.